ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இளைய thalapathy vijay தனி ஒருவன் மோகன் ராஜாவோட சேர்ந்து இணைய போறாராம். அதுக்கு ஒரு வெறித்தனமான கதை ரெடியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வாங்க இதை பத்தின டீட்டெயிலான விஷயங்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். வேலாயுதம் படம் மூலமா இணைந்தது தான் டைரக்டர் mohan raja and இளைய thalapathy vijay அவர்களுடைய காம்போ. இந்த வேலாயுதம் படம் மக்கள் மத்தியில ஓரளவுக்கு நல்ல வரவேற்பை பெற்றுச்சு. இந்த படத்துக்கு அப்புறமா இந்த காம்போ இன்னமுமே சேரவே இல்லை. ஆனா ரசிகர்கள் மத்தியில இவங்க ரெண்டு பேரோட காம்போல எப்போ அடுத்த படம் வரும் அப்படின்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல தான் அதற்கான முயற்சியும் நடந்திருக்கு. ஒரு முறை இயக்குனர் mohan raja இளைய thalapathy vijay அவர்களை சந்தித்து த்ரில்லர் கலந்த கதை ஒன்று சொல்லியிருக்காராம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கதையில இளைய thalapathy vijay டூவல் ரோல் பண்ற மாதிரி இருக்குமா. இந்த பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்த அதே சுச்சுவேஷன்ல தான் அருண் விஜய் அவர்களுடைய தடம் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த தடம் படத்தோட கதையும் mohan raja விஜய்க்கு கூறிய அந்த படத்தோட கதையும் ஒரே மாதிரி சாயல்ல இருந்ததுனால அந்த படத்தை எடுக்க முடியாம போயிருந்திருக்கு. ஆனா இப்போ அந்த கதையை பயங்கர வெறித்தனமா மாத்திருக்காராம் mohan raja. இந்த கதை மட்டும் இல்லாம இன்னும் ரெண்டு கதையை இளைய thalapathy vijay அவர்களுக்காக தயார் செஞ்சு வச்சிருக்காராம் டைரக்டர் mohan raja. ஸோ இவங்களுடைய காம்போல கூடிய சீக்கிரமா மூவி வரும் அப்படின்னு டைரக்டர் மோகன் ராஜாவே சொல்லியிருக்காராம். ஸோ ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களோட காம்போல கூடிய சீக்கிரமாவே ஒரு மூவியை பார்க்க போறோம். இந்த விஷயத்தை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.